அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இரவு இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா தாங்க முடியாத சோதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுகின்றான். அதே போன்று அதிகமான கடன் சுமை இருக்கின்றதா, இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள். அனைத்து கடன்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை விடுவிப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான சோதனைகளும் கஷ்டங்களும் இருக்கின்றதா? அதே போன்று தாங்க முடியாத அளவுக்கு சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் உள்ளதா? அதே போன்று கடனுடைய பிரச்சினைகளில் மாட்டிக்கொண்டிருக்கின்றீர்களா? நம்பிக்கையோடு யக்கீனோடு இந்த துஆவை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய கடனுக்கான ஒரு வழியை அல்லாஹ் அமைத்து தருவான். அதே போன்று சோதனைகள் கஷ்டங்கள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன் வகலபத்தில் அது வஷமாத்தத்தில் அஅதா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன் வகலபத்தில் அது வஷமாத்தத்தில் அஅதா. யா அல்லாஹ், கடன் சுமையிலிருந்தும் எதிரிகளின் அடக்குமுறையிலிருந்தும் எதிரிகளால் ஏற்படும் மன உளைச்சலிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நசாயி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5475வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்கள் அனைத்தையும் நீக்குவான். வல்லநாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.